Wait and see. 5 வருஷம் வெயிட் பண்ணிட்டோம், ஒன்னையுமே பார்க்க முடியல. இந்த 5 வருஷம் மறுபடியும் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இவங்க ஒண்ணுமே பார்க்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு வருஷம் நமக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற போன தேர்தலோட அதிகமான ஓட்டுகளை இந்த தடவை பெறவில்லை. பழசையே திருப்பி திருப்பி அதே மாவே அரைச்சிட்டு இருக்கீங்க. புதிய புதிய வார்த்தைகள் ஏதாவது சொல்லி ஸ்டாலின் குளிர்ற மாதிரி அப்படி ஒரு புதிய ஜாலரை அடிங்க. சும்மா போய் கேண்டீன்ல போய் வடை சாப்பிட்டு வந்தாங்க, அதை கூட ஸ்டாலின் அவர்கள் ஒரு உதாரணமாக எடுத்து வேற மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்றதாக சொன்னாரு. வேலை நிமித்தம் காரணமாக எத்தனையோ பேர் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளிநாடுகளில கூட இருக்கும், வெளி மாநிலத்துல இருக்கும். அதுக்காக தமிழன் இல்லைங்கிற மாதிரி ஆயிராது. அந்த ஊருடைய கலாச்சாரம் பண்பாடுகளை நம்ம கொண்டாடுவோம். ஆனா தமிழ் கலாச்சாரத்தை விட்டுற மாட்டோம். சகோதரி தமிழிசை காட்டுகின்ற பரிவும் பாசமும் கூட ஒரு நரியினுடைய பரிவும் பாசமும். இவங்க நினைச்ச இன்னைக்கு லெட்டர்ல கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இவங்க ஆபீஸ்ல பிஜேபி வேலை பார்க்கல. நாங்கள் இங்கு மக்கள் பிரதிநிதிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்கள் தமிழகத்தின் பிரதிநிதியாக மத்தியிலே செயல்படுவோம். நாங்கள் இவர்களுக்காக பாராளுமன்றத்திலே எல்லாத்தையும் ஒதுக்கி கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம், தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை உயர்த்துவோம். 2016 விஜயகாந்தோட சேர்ந்துக்கிட்டு நீங்க என்ன மாதிரி வந்து இதே ஸ்டாலினை புழுதிவாரி தூற்றினீர்கள், மண்ணவாரி அரைச்சிங்க. ஜிஎஸ்டியினுடைய மிக முக்கிய நோக்கமே வரி என்பது ஒரே ஒரு முனையில் தான். ஊருக்குள்ளேயே ஒரு பார்ட்டில இருந்து இன்னொரு பார்ட்டிக்கு போனா மறுபடியும் வரி. அந்த 10 ரூபா பொருளை 11 ரூபான்னு ஊத்தீங்கன்னா அந்த 1 ரூபாய்க்கு தான் மறுபடியும் வரி, 11 ரூபாய்க்கு வரி கிடையாது. இந்த மக்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஜிஎஸ்டி வந்தால்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாஜகவினர் சொல்வது என்னன்னா, பாஜக ஆதரவாளர்களும் சொல்றது என்னன்னா, தமிழகத்துல ஒரு எம்பி கூட ஜெயிக்கலனாலுமே மத்திய பாஜகவிற்கு தமிழகத்தின் மீது ஒரு தனி ஒரு பிரியம் இருக்கு. நீங்க கூட பாருங்க, 3 அமைச்சர்களை தமிழ்நாட்டில இருந்து எடுத்திருக்காங்க. ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், எல்முருகன் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்றது உண்டு. ஆனா சமூக வலைதளங்கள் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழரா, ஜெய்சங்கர் அவர்கள் வந்து தமிழர்களா அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் நிர்மலா சீதாராமன் ஒரு ஜாதியினர், அவருக்கு மட்டும் இந்த பொறுப்பு கொடுக்கப்படுது. ஆனா பாருங்க, தமிழிசை அவங்களுக்கு வந்து களத்திலேயே போய் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கூட கொடுக்கல. இதெல்லாம் வந்து ஜாதியின் அடிப்படையில இந்த கட்சி வந்து செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிலாம் கூட குற்றச்சாட்டு உங்க கட்சி மீது வைக்கப்படுகிறது. இதற்கு உங்களோட பதில் என்ன?
இது யார் வச்சாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ரோட்ல மேடை பேச்சாளன் கடைசி 10ஆம் தர மேடை பேச்சாளன் சிந்திக்கிற சிந்தனை தான் இந்த குற்றச்சாட்டு தான். நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கர் அவர்களும் பிறப்பால் தமிழர்கள். அவங்க அப்பா அம்மா எல்லாம் தமிழர்கள். அவர்களுடைய மூதாதையர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர்கள். இப்ப வேலை நிமித்தம் காரணமாக எத்தனையோ பேர் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளிநாடுகளில கூட இருக்கும், வெளி மாநிலத்துல இருக்கும். அதுக்காக தமிழன் இல்லைங்கிற மாதிரி ஆயிராது. அந்த ஊருடைய கலாச்சாரம் பண்பாடுகளை நம்ம கொண்டாடுவோம். ஆனா தமிழ் கலாச்சாரத்தை விட்டுற மாட்டோம். அந்த வகையில் அவர்கள் தமிழர்கள். இதுக்கு முன்னால வந்து அவங்க ரத்தத்தெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி இந்த குற்றச்சாட்டு சொல்பவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு நாலாந்தரமான குற்றச்சாட்டு. அதே மாதிரி நம்மளுடைய தமிழிசையாக சகோதரி தமிழிசை மீது சாட்டுகின்ற பரிவும் பாசமும் கூட ஒரு நரியினுடைய பரிவும் பாசமும். அவங்களுக்கு வந்து நம்ம உரிய இடம் கொடுத்தோம், உரிய மரியாதை கொடுத்தோம், உரிய போஸ்டிங் கொடுத்தோம், ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக கொண்டு வச்சோம், ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக நீண்ட காலம் இருந்தார்கள், தமிழகத்தை வழிநடத்தினார்கள், பாரதிய ஜனதா கட்சியை பல இடங்களில் வெற்றி பெறச் செய்தார்கள். ஒரு கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகுந்த மரியாதைக்குரிய நபர். எல்லா தலைவர்களும் அதே மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்கு இந்த போஸ்ட் கொடுத்தாதான் மரியாதை, அந்த போஸ்ட் கொடுத்தாதான் மரியாதை, இந்த போஸ்ட் கொடுத்தாதான் மதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் வீணான வேண்டாத குற்றச்சாட்டுகள். அவர்களுக்கும் இன்னும் என்னென்ன பொறுப்புகள் காத்திருக்கிறதோ தெரியாது. அவையெல்லாம் வர வேண்டிய நேரத்துல வரும். இவங்க நினைச்ச இன்னைக்கு லெட்டர்ல கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இவங்க ஆபீஸ்ல பிஜேபி வேலை பார்க்கல. எனவே தமிழிசை அம்மா அவர்கள் மிகுந்த மரியாதைக்குரியவருக்கு கட்சி மிகப்பெரிய அளவில் முன்னும் மீண்டும் அங்கீகாரம் தரும். அதை பற்றி எங்களை விமர்சிப்பவர்கள், தூஷிப்பவர்கள், எங்களை ஏசுபவர்கள் பேச வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். நீலி கண்ணீர் வடிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக தற்போது கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க, முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி நடத்தியிருந்தாங்க. அதுல கலந்து கொண்டு பேசிய போது தமிழக முதல்வரும் திமுக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நாங்க வந்து 40 எம்பியும் வந்து சும்மா இருக்க போறதில்ல, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய ஆணவத்தை எங்களுடைய எம்பிக்கள் 40 எம்பிக்களும் அவங்களோட கருத்துக்களால அடக்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எவ்வளோ நாளைக்கு இங்கே வெயிட் பண்றது? பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அப்புறம் வெயிட் பண்ணி என்ன பண்றது? போன தடவை 39க்கு 38 பேர் ஜெயிச்சிருந்தாங்க. 5 வருஷம் வெயிட் பண்ணோம், 5 வருஷம் பார்த்தோம், வெறும் சோத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம், வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அண்ணாந்து வெறும் தரையை பார்த்துக்கிட்டு இருந்தோம், கட்டாந்தரையை. ஒண்ணுமே செய்யலையே, ஒண்ணுமே பண்ணலையே. சும்மா போய் கேன்டீன்ல போய் வடை சாப்பிட்டு வந்தாங்க. அதை கூட ஸ்டாலின் அவர்கள் ஒரு உதாரணமாக எடுத்து வேற மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்றதாக சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தப்பு செய்து விட்டார்கள், அவங்க போன தடவை செஞ்சதே இந்த இடம் செஞ்சுட்டாங்க, அதில் அந்த குற்றச்சாட்டெல்லாம் நான் சாட்ட போறது இல்லை. இந்த வெற்றி அறிவிக்கப்பட்டு பிஜேபி என்டிஏனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொன்ன உடனேயே அண்ணாமலை அழகா சொன்னார். மாநில தலைவர் அண்ணாமலை உடனடி ரியாக்ஷன். நாங்கள் இங்கு மக்கள் பிரதிநிதிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்கள் தமிழகத்தின் பிரதிநிதியாக மத்தியிலே செயல்படுவோம், தமிழகத்துக்காக செயல்படுவோம். இந்த 40 பேர் செயல்பட்டாலும் செயல்படாட்டாலும் நாங்க செயல்படுவோம். இந்த 40 பேருக்கும் பேருதவியாக இருப்போம்.
பேருதவியாக இருப்போம். What does it mean? என்ன ஒரு மெக்னானிமிட்டி, என்ன ஒரு அரசியல் முதிர்ச்சி, என்ன ஒரு அரசியல் பண்பாடு, என்ன ஒரு அரசியல் கலாச்சாரம். ஆக தமிழகத்துக்கு இவங்க வாய் மூடி மௌனமாக கேண்டீன்ல போய் வடைய வச்சு வாய் பேச முடியாம இருந்தாலும், நாங்கள் இவர்களுக்காக பாராளுமன்றத்தில் எல்லாத்தையும் ஒதுக்கி கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம், தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை உயர்த்துவோம். அப்புறம் வெயிட் அண்ட் சி. 5 வருஷம் வெயிட் பண்ணிட்டோம், ஒன்னையுமே பார்க்க முடியல. இந்த 5 வருஷம் மறுபடியும் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இவங்க ஒண்ணுமே பார்க்க முடியாது. இதுல இருந்த மந்திரிகளுடைய பின்புலத்தெல்லாம் பார்த்தோம், எவ்வளவு லட்சணமானவர்கள் நமக்கு நல்லா தெரியும். சும்மா அப்படியே வெள்ளாவியிலேருந்து எழுந்திரிச்சு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு, வெள்ளாவியிலேருந்து எழுந்திரிச்சு காஞ்சிபுரம் பட்டை கட்டிக்கிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு சும்மா ஒரு என்ன சொல்லலாம், அவங்களுடைய சிக்னிபிகன்ஸை மட்டும் காமிச்சிட்டு அவங்களுடைய இருப்பை மட்டும் காண்பிச்சுட்டு வரக்கூடியவர்கள் என்பதை 5 ஆண்டு காலம் நிரூபிச்சாங்க. ஒருத்தர் 2 பேர் தான் பூசு, மீதி எல்லாம் பழைய ஆளுங்க தான். அதனால இவர்களுடைய எஃபிஷியன்சி அண்ட் எக்ஸலன்சிக்கு வந்து புதிதாக நாம் வந்து ஆதாரம் தேட வேண்டியதில்லை. எல்லாம் சீட்டில் உட்கார்ந்து தூங்குற ஆளுங்க தான். நாங்கள் தமிழகத்துக்கு செய்ய வேண்டியது மத்திய அரசு சொல்லி பெற்றுத் தருவோம் என்ற அண்ணாமலையினுடைய அந்த உத்தரவாதம், அது மோடியினுடைய உத்தரவாதமாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால வெயிட் அண்ட் சீன்னு இவர் சொல்வதை பார்த்து விட்டோம், மறுபடியும் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. நாங்களே செய்வோம், நாங்களும் செய்வோம், நாங்கள் நிச்சயமாக செய்வோம்.
அதே முப்பெரும் விழாவில் விசிக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய thirumavalavan அவர் என்ன சொல்றாருன்னா, தென்னிந்திய மாநிலங்கள்லயே பாஜக காலூன்ற முடியாத ஒரு மாநிலம்னா அது வந்து தமிழ்நாடு தான். இங்க வந்து பாஜக எத்தனை குட்டிக்காரனை போட்டாலும் இங்க வந்து வேரூன்ற முடியாது என்பதை நிரூபித்து, அதாவது மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி பேசியிருக்கிறார் thirumavalavan அவர்கள். இந்த பாராட்டை எப்படி பாக்குறீங்க?
அவர் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அந்த முப்பெரும் விழாவில் அதிகமாக பாராட்டி, அதிகமாக ஜால்ரா அடிச்சு, அதிகமாக கூக்குரலிட்டு, அதிகமாக சத்தம் போட்டவர் அவர் தான். தென் மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற போட முடியாது தமிழகம் தான். தமிழகத்துல 2% இருந்து 12% வந்திருக்கோம். 2% இருந்து 12%. திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பர்சன்டேஜ் நமக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற போன தேர்தலோடு அதிகமான ஓட்டுகளை இந்த தடவை பெறவில்லை. அதனால அவர்கள் வந்து ஓட்டு சதவீதத்தில் டிக்ளைன் ஆகியிருக்கிறார்கள். நாங்கள் மக்களுடைய ஆதரவில் நாங்கள் பெருகியிருக்கிறோம். இந்த புள்ளி விவரங்கள் வந்து நான் சொல்வதற்கு தயாரா இல்லை. ஏன்னா வெற்றி தான் அல்டிமேட். எத்தனை சீட்டு தான் அல்டிமேட். 2 ஓட்டுல ஜெயிச்சாலும் சரி, 2 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாலும் சரி. அதனால அதிகமான எண்ணிக்கையில் அவர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் மக்களுடைய இதயங்களிலே நாங்கள் அடைக்கலமாகிவிட்டோம், புகுந்து விட்டோம், அக்செப்ட் பண்ணப்பட்டு விட்டோம்.
அந்த வகையில எங்கேயோ இருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்போது கிட்டத்தட்ட ஒரு 12 இடங்கள் அதிமுக கூட நாங்க முன்னால 2வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால 3வது இடத்துக்கு மொத்தமாக போயிருந்தாலும் 2வது இடத்துக்கு நாங்கள் திமுகவுக்கு மாற்றாக வருகின்ற அளவிலே தமிழக மக்களை எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அது வருகின்ற காலகட்டங்களில தெரியும். ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கடைசி வரலும். இவங்களுக்கு காலை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளார போறப்பே தரையில உட்காத்தி வச்சிருந்தாரு அவங்க முதல்வர், கௌரவமான முதல்வர் வந்து வீட்டுல தரையில தான் உட்காத்தி வச்சிருந்தாரு முதல்ல. இப்பதான் வந்து சேர் போட்டு உட்காத்தி வச்சிருக்காங்க. அதனால அவ்வளவு சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இவருக்கு கொடுத்து சுயமரியாதை நம்ம பார்த்துருக்கிறோம். கடைசி வரலும் 2 சீட்டு தான். எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு உங்களுக்கு இருந்தாலும் கடைசி வரை 2 சீட்டு தான். இவங்களுடைய தயவு தான். 16ஆம் வருஷம் 2016 விஜயகாந்தோட சேர்ந்துக்கிட்டு நீங்க என்ன மாதிரி வந்து இதே ஸ்டாலினை புழுதி வாரி தூற்றினீர்கள், மண்ணை வாரி அரைச்சிங்க, அதெல்லாம் எல்லாம் சமூக வலைதளத்துல இன்னும் இருக்கு. அதனால ரொம்ப யோக்கியமா பேசாதீங்க. ஆனா நீங்க பேசுவதை என்னால ஒரே வகையில புரிந்து கொள்ள முடியுது, மிக பரிதாபப்படுகிறேன். இப்படி அதிகபட்ச ஜாலரா அடிச்சாதான் அங்க இருக்க முடியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் வைரமுத்துக்கிட்ட போய் கொஞ்சம் எழுதி வாங்கிட்டு வாங்க thirumavalavan அவர்களே. பழசிய திருப்பி திருப்பி அதே மாதிரியே அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க. புதிய புதிய வார்த்தைகள் ஏதாவது சொல்லி ஸ்டாலின் குளிர்ற மாதிரி, அவரும் சினிமாவில் நடிச்சிருக்காரு, உங்களுடைய வசனங்கள்லாம் ரசிப்பார். புதிய புதிய வார்த்தைகளை தேடி கண்டுபிடிச்சு அழகா அப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் எல்லாம் பேசி அப்படி ஒரு புதிய ஜாலரா அடிங்க. பழைய ஜாலரெல்லாம் ரொம்ப சவுண்டு மாறிட்டு இருக்கு, சரியில்லை. அதனால புதுசா அடிச்சு நவுத்துங்க. வைரமுத்துட்டு போங்க, இல்லை வேற யார்ட்டையாவது தெரிஞ்ச கவிஞர்கள்ட்ட போங்க. போய் வாங்கிட்டு வந்து ஸ்டாலின் காது குளிருக்கின்ற வரை அடித்து சந்தோஷப்படுத்துங்க. எத்தனை சந்தோஷப்படுத்தினாலும் 2 சீட்டு தான் கடைசி வரையிலும். எங்களை மாதிரி நாளைக்கு தமிழகத்தை ஆளுவதற்கு, தமிழ்நாட்டிலிருந்து அதிக ரெப்ரசன்டேஷன் கொண்டு போவதற்கு உங்களால தூக்கத்துல கனவுல கூட முடியாது. பாவம் நீங்கள்.
மத்திய அரசு ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் டீசலை கொண்டு வர போகிறதா? அப்படி கொண்டு வந்தா பொதுமக்களுக்கு அதுல ஏதாவது பயன் உண்டாது?
ஜிஎஸ்டியினுடைய மிக முக்கிய நோக்கமே வரி என்பது ஒரே ஒரு முனையில் தான். வியாபாரிகளுக்கு நன்றாக தெரியும். கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் ஒரு 2017 வந்துச்சு. அது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய வியாபாரம் செஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். பல முனை வரி, சென்டர்ல இருந்து மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலங்களை கடக்க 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 பல வரிகள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வித்தியாசமான வரிகள், ஊருக்குள்ளேயே ஒரு பார்ட்டில இருந்து இன்னொரு பார்ட்டிக்கு போனா மறுபடியும் வரி. இந்த நிலைமை இருந்துச்சு. இதை அடிச்சு உடைச்சு புதிதாக ஒரு சீர்திருத்த வரி சீர்திருத்தம் தான் ஜிஎஸ்டி. ஒரே பாயிண்ட்ல தான் வரி. 10 ரூபாய்க்கு நான் ஒரு பொருள் வாங்கி அந்த பொருளுக்கு வந்து 18% வரி இருந்ததுன்னா 1 ரூபாய் 80 பைசா வரி. அந்த 10 ரூபா பொருளை 11 ரூபான்னு ஊத்தீங்கன்னா அந்த 1 ரூபாய்க்கு தான் மறுபடியும் வரி, 11 ரூபாய்க்கு வரி கிடையாது. ஏன்னா வரியை சுருக்கி மக்களுடைய அளவு, மக்களுக்கு வந்து நன்மை செய்கின்ற அளவுல செஞ்சதுதான் ஜிஎஸ்டி. இப்ப அதே விஷயம் தான் இந்த பெட்ரோல் டீசல்லையும். பல மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இஷ்டத்துக்கு வரி.
90 ரூபா டீசலுக்கு 30 ரூபா, 96 ரூபா டீசலுக்கு 36 ரூபா தான் அதுக்கு அடக்கம். ஒரு 20-22 ரூபா மத்திய வரி, 36 22 58 போக மீதி இருக்கக்கூடிய 37 40 ரூபா வரி முழுவதும் மாநிலத்தினுடைய வரி. 40-45% மாநில வரி, 20-22% மத்திய வரி. 1/3 ஆஃப் the product தான் அதனுடைய காஸ்ட். இப்படி அபரிதமாக அநியாயமாக இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டி கொண்டு வந்தா அப்படியே அதனுடைய ரேட்டு 28% வச்சுக்கிட்டாலும் இப்ப 60%க்கு மேல இருக்கு. 28%ஓட அதனுடைய வரி போயிடும், குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலே அதனுடைய விலை உயர்ந்தால் மட்டுமே இங்க டீசல் விலை உயரும். மற்றபடி இந்தியாவில் உயரவே உயராது. ஏன்னா உள்ள வந்து இறங்குறதுக்கு போடக்கூடிய அந்த 28ஓடு சரி. அதனால ஒரு டீசல் பெட்ரோல் விலையில மத்திய அரசினுடைய கையில போய் அதை இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அதனுடைய பிளக்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக மத்திய அரசாங்கத்திலிருந்து லாபமோ நஷ்டமோ தெரியாது, ஓரளவுக்கு கையிலேருந்து பணம் போற இன்றைய நிலைமையை மாறி ஆக்சுவலா என்ன அதுக்கு வரியோ அந்த வரியை மட்டும் மத்திய அரசாங்கம் வந்து அனுபவிக்கும். அதற்கு மேல வரிகள் போட முடியாது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறினா தான் அதனுடைய விலை ஏறியும். கன்சியூமர் என்கின்ற உபயோகிப்பாளர் என்கின்ற இந்த மக்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஜிஎஸ்டி வந்தால் மிகப்பெரிய பயன். 90 ரூபா 95 ரூபா டீசல் எல்லாம் 1/3 இறங்கிரும், 60-70 ரூபாய்க்கு வந்துடும். அந்த அளவுக்கு அதனுடைய விலை குறைந்து போய்விடும். அதனால் ஜிஎஸ்டி வந்தால் லாபமே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்கள் பலவற்றை வந்து நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா நேயர்களுக்கு.